நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்தன் ஜீவனை நேரினில் பார்த்தேன். நல்லவளே அன்பே உன்னால் தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டே. நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடல் சிலிர்க்க வைத்தாய். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடல் சிலிர்க்க வைத்தாய். முதல் பார்வை நெஞ்சில் என்றும் உயிர் வாழுமே, உயிர் வாழுமே. muthanmuthalil பார்த்தேன் காதல் வந்ததே. போட்டு வச்ச மூட்டை போல porale ponnuthayi பொல பொலவென்று கண்ணீர் விட்டு, தண்ணீருஞ்சோறும் தந்த மண்ணை விட்டு. ஏழு ஸ்வரம் எட்டாய் ஆகாதோ நான் கொண்ட காதலின் ஆழத்தை பாட. தேகம் எங்கும் கண்கள் தோன்றாதோ நீ என்னை பார்க்கையில் நாணத்தை மூட. இருதயம் முறைப்படி துடிக்கவில்லை, இதற்கு முன் எனக்கு இது நிகழ்ந்ததில்லை. இருதயம் முறைப்படி துடிக்கவில்லை, இதற்கு முன் எனக்கு இது நிகழ்ந்ததில்லை. நான் கண்ட மாற்றம் எல்லாம் நீ தந்தது, நீ தந்தது. நீ வச்ச பாசம் நீ சொன்ன நேசம், கடைசியில் ஊமையும் ஊமையும் பேசிய பாசையடி. தெக்கித்தி காத்து திசமாறி வீச ஒன்னொன்னா மேகம் இங்கு ஓடுதடி ஓடுதடி. உசுருள்ள நாத்து ஒன்று வாடுதடி வாடுதடி. கடைசியில் சாமிக்கு நேர்ந்தது சாதிக்கு ஆனதடி. porale ponnuthayi பொல பொலவென்று கண்ணீர் விட்டு, தண்ணீருஞ்சோறும் தந்த மண்ணை விட்டு. muthanmuthalil பார்த்தேன் காதல் வந்ததே, என்னை மறந்து எந்தன் நிழல் போகுதே. என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை. என்னில் இன்று நானே இல்லை, காதல் போல ஏதும் இல்லை. எங்கே எந்தன் இதயம் அன்பே வந்து சேர்ந்ததா? muthanmuthalil பார்த்தேன் காதல் வந்ததே. நெஞ்சு குழி காஞ்சு நெடுங்காலம் ஆச்சு, ஒரு உசுர் வீட்டுக்கும் காட்டுக்கும் கூட்டுக்கும் இழுக்குதம்மா. சேமிச்ச காசு செல்லாம போச்சு, சொல்லாத சொல்லு இங்கு பாரமம்மா பாரமம்மா. சோத்துக்கும் சொந்தத்துக்கும் தூரமம்மா தூரமம்மா. பொறு பொறு ஏழைக்கும் வாழைக்கும் நாளைக்கு நன்மையம்மா. porale ponnuthayi பொல பொலவென்று கண்ணீர் விட்டு, தண்ணீருஞ்சோறும் தந்த மண்ணை விட்டு, பால் பீச்சும் மாட்டை விட்டு, பஞ்சாரத்து கோழியை விட்டு, போராளே பொட்ட புள்ள ஊற விட்டு.